Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம பப்பாளி ஜூஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய பழுத்த பப்பாளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு இதோட தோலை வந்து சீவிக்கலாம். தோல் வந்து நமக்கு வந்து வேஸ்ட்டு கிடையாது. நம்ம ஃபேஸில் வந்து எதுனாலும் பிம்பிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த தோலை வந்து நம்ம வந்து நல்லா ஃபேஸில் வந்து தேய்ச்சி எடுத்தோம்னா பிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் ஆகும். நம்ம ஜூஸாக குடிக்கிறதுனாலையும் நம்ம வந்து ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோயிங் ஆகும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, கண்ணுக்கு வந்து ரொம்பவே நல்லது பப்பாளி. இப்போ இந்த பப்பாளியோட தோலெல்லாம் வந்து நல்லா சீவி எடுத்தாச்சு. சீவிட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து குட்டி குட்டி விதையாக வந்து இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அது மேலாப்பில் வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதோடு சேர்த்து அடித்தோம்னா அந்த விதையெல்லாம் சேர்ந்து இது பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த விதையெல்லாம் வந்து ஸ்பூன்கிட்ட வந்து நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ விதையெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஜூஸாக குடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா வந்து நம்ம வந்து பீசஸாக வந்து நம்ம வெறும் வாயில கூட நம்ம சாப்பிட்லாம். நம்மளோட விருப்பம்தான். பப்பாளி வந்து எப்படி சாப்பிட்டாலுமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பப்பாளியை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து இனிப்புக்காக ஏற்கனவே பப்பாளியே வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம இனிப்பு தேவைன்னா ஒரு மூணு ஸ்பூன், மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வந்துக்கலாம். இப்போ நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. பப்பாளி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஐஸ் க்யூப் போட்டு நம்ம வந்து குடிக்கணும்னா நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஐஸ் க்யூப் போட்டு நம்ம வந்து குடிச்சிக்கலாம். பப்பாளி ஜூஸ் வந்து இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.